கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, இதே போன்ற ஒரு மாலை நேரம் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஆண்டவர் இயேசு மிகவும் ஆவலாக இருந்த ஒரு அருமையான நிகழ்வில் அவர் பங்கேற்கிறார். தன்னுடைய அன்பு சீடர்களோடு அவர் குழுமி வந்து காலகாலமாக இஸ்ரேல் மக்கள் நம்பிக்கையோடும் நன்றியோடும் கொண்டாடுகின்ற பாஸ்கா விருந்திலே தலைமையேற்று பங்கேற்கிறார். முன்னோர் அடிமைகளாக எகிப்திலே வாழ்ந்த பொழுது ஆண்டவருடைய மாபெரும் செயலால் அவர்கள் விடுதலை பெற்ற நாளை நினைவு கூறும் வண்ணம் கொண்டாடப்பட்ட அந்த பாஸ்கா விழாவில் தன்னுடைய அளப்பரிய அன்பை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்துகின்றார். அந்த அருமையான நிகழ்வைத்தான் நாம் இந்த வேளையில் அன்பு மக்களை நினைவு கூர்ந்து கொண்டாடி கொண்டே இருக்கிறோம். ஏறத்தாழ 40 நாட்களுக்கு இந்த ஒரு நாளுக்காகவும் பாஸ்கா விழாவுக்காகவும் நம்மையே தயாரித்த திரு அவையானது இன்று ஆண்டவர் இயேசுவுடைய அந்த பாடுகளில் நம்மையும் பங்கேற்க அன்போடு அழைத்து செல்கிறது. எனவே ஆண்டவர் இயேசுவோடு உடன் இருந்த அந்த சீடர்களைப் போல நாமும் இந்த மாலை வேளையில் இந்த பாஸ்கா விழாவில் அவரோடே இணைந்து பங்கேற்கிறோம் என்ற உணர்வோடு இங்கு அமர்ந்திருக்கிறோம். இந்த மாலை பொழுதின் விருந்தில்தான் ஆண்டவர் இயேசு நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன் என்று கூறி அவர் அவர்களோடு வாழ்வதன், எந்நாளும் உடன் இருப்பதன், உலகம் முடியும் வரை உடனிருந்து உறுதிப்படுத்துவதன் நினைவாக அவருடைய திரு உடலை நமக்கு விட்டு சென்ற அருமையான நிகழ்வு நடந்தேறுகிறது. அதே வேளையில் எங்கெல்லாம் பிறர் வாழ்வதற்காக ஒருவர் தன்னை இழக்க துணிகிறாரோ அந்த தொண்டாற்றும் பணியிலும் நான் வாழ்ந்து கொண்டிருப்பேன். ஏழைகளை கடைத்தேற்றும் பணியில் உங்கள் நடுவே நான் இருப்பேன் என்று சொல்கின்ற குருத்துவம் என்கின்ற அருளடையாளத்தையும் ஆண்டவர் இந்த புனிதமான மாலை நிகழ்வில் அன்பு மக்களை அவர் நிறுவுகிறார். எனவே இந்த இரண்டு பெரும் அருளடையாளங்களை நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்ற இந்த மாலை திருப்பலியிலே பங்கேற்கிற நாம் முதன்மையாய் ஆண்டவர் இயேசுவுக்கு நன்றி கூறுகிறோம். அவர் என்றும் நம்மோடு உடன் இருப்பதன் அடையாளமாக அவருடைய அருள் பிரசன்னத்தை, உடன் இருப்பினை இந்த நற்கருணை வழியாக நமக்கு தந்திருப்பதற்கு நாம் அவருக்கு நன்றி கூறுகிறோம். அதே வேளையில் வாழும் நற்கருணையாக, உயிருள்ள நற்கருணையாக நாம் வாழ்வதற்கு தங்கள் வாழ்வை இழக்க அழைக்கப்பட்டிருக்கின்ற குருக்களுக்காகவும் நாம் ஆண்டவருக்கு நன்றி கூறுகிறோம். நம் நடுவே வாழுகின்றவர்கள் ஆண்டவர் இயேசுடைய பணியை தொடர்ந்து ஆற்றுவதற்கும், அவ்வாறு ஆற்றுவதனால் ஆண்டவர் இயேசுடைய உடன் இருப்பினை நமக்கு உணரச் செய்வதற்கும் எப்பொழுதுமே உறுதுணையாக இருக்கிற நம்முடைய அருள் பணியாளர்களுக்காகவும் இன்று ஆண்டவருக்கு நன்றி கூறி அன்பு மக்களே நாம் இறைவேண்டல் செய்கிறோம். நம்மில் சிலரேனும் ஒருவேளை சரத்ஜீவன் மரியாம் பிள்ளை என்கின்ற ஒரு அருள் பணியாளரை கேள்விப்பட்டிருக்கலாம். தமிழ் ஈழத்திலே 2006ஆம் ஆண்டிலிருந்து 2009ஆம் ஆண்டு வரைக்கும் நான்காம் கட்ட தமிழ் ஈழ போர் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய பங்கிலே பணியாற்றிய 41 வயது நிரம்பிய அருள் பணியாளர். யாழ்ப்பாணம் மறை மாவட்டத்தை சார்ந்தவர். தந்தையும் தாயும் ஆசிரிய பணியை செய்தவர்கள். தன்னுடைய பிள்ளையை அருமையாக வளர்த்து வந்தார்கள். ஆண்டவர் தன்னுடைய அருள் பணிக்கென இவரை அழைத்திருந்தார். மிக திறமையானவர். மக்கள் நடுவில் எளிமையான பணியை ஆர்வத்தோடு செய்து வந்த அந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட போரிலே ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதை அவர் கண்டார். பாஸ்பரஸ் குண்டுகளும் கொத்து கொத்தான குண்டுகளும் வீசப்படவே மக்கள் பலர் மாண்டு போனார்கள், கொலை செய்யப்பட்டார்கள். இந்த ஒரு காலச்சூழலில் தன்னுடைய மக்களை எப்படியும் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக உடனிருந்தவர்தான் இந்த சரத்ஜீவன் என்கின்ற அருள் பணியாளர். நாட்கள் கழிய கழிய போர் உக்கிரம் அடைய உச்சநிலையை எட்டுகின்ற பொழுது அங்கிருந்த செஞ்சிலுவை சங்கத்தாரும் அம்னஸ்டி இன்டர்நேஷனல் என அழைக்கப்படுகின்ற மக்களுடைய நிவாரணத்திற்காக வந்திருந்த உலகளாவிய அமைப்புகளும் தங்களுடைய பாதுகாப்பிற்காக அந்த இடத்தை விட்டு அவர்கள் வெளியேற தொடங்கினார்கள்.
யாழ்ப்பாணம் ஆயரும் அருள் பணியாளர்கள் அனைவரும் போர் நடக்கின்ற இடத்திலிருந்து மறை மாவட்ட இல்லத்திற்கு வந்துவிட பணித்தார். பலர் சென்று விட்டார்கள். ஆனால் இந்த சரத்ஜீவன் என்கிற அருள் பணியாளர் தன்னுடைய ஆயருக்கு ஒரு சிறிய துண்டில் கடிதம் ஒன்றை எழுதி அனுப்புகிறார். நான் வாழுகின்ற இந்த பகுதியில் தொடர்ந்து போர்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அன்றாட மக்கள் அதிகமாக கொலை செய்யப்படுகிறார்கள். என்னுடைய மக்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பான இடத்திற்கு இடம்பெயர்ந்து அழைத்து சென்று கொண்டே இருக்கிறேன். இவர்கள் நடுவிலிருந்தும் சிலர் இப்பொழுது இறந்து விட்டார்கள், போரிலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஒரு கால சூழலில் நான் என்னுடைய பாதுகாப்பை தேடி ஒருவேளை வந்து விடலாம். ஆனால் என்னுடைய குருத்துவம் என்னுடைய மக்களோடு இருப்பதற்கு என்னை பணிப்பதாக நான் உணர்கிறேன். எனவே என்னால் வர இயலாது, நான் என்னுடைய மக்களோடே இருக்கிறேன். ஒருவேளை நான் இறப்பதாக இருந்தாலும் கூட இந்த மக்களோடு இருப்பதையும் இறப்பதையுமே நான் விரும்புகிறேன் என்று எழுதி அனுப்புகிறார். சில நாட்கள் உணவில்லாத மக்கள் அவதிப்படுகிறார்கள். குழந்தைகளும் பெண்களும் அவதியுறுகிறார்கள். காட்டுப்பகுதியில் மறைந்தும் தங்கியும் வாழ்கிறார்கள். பல நாட்கள் நீடிக்கவில்லை. அந்த மக்களோடு அவர் பணியாற்றி பணியாற்றி தன்னுடைய 41வது வயதிலேயே அவர் தன்னுடைய வாழ்வை முடித்துக் கொள்கிறார். அவருடைய இறப்பின் பொழுது உடன் இருந்த மக்கள் பின்னர் சொல்கிறார்கள், எவ்வளவு ஒரு புனிதமான ஒரு பணியாளராக அவர் எங்கள் நடுவே இருந்தார். இறுதியான பல நாட்களில் யாருக்கும் உணவு இல்லை, உணவு இல்லாது எங்களோடு வாழ்ந்தார். ஆயினும் அவர் பணி செய்வதை நிறுத்தவில்லை. எம் நடுவே குண்டடிபட்டு இறந்தவர்களை அவர் அடக்கிக் கொண்டே இருந்தார், தோளில் சுமந்து கொண்டே இருந்தார். எம் நடுவிலே குண்டடிபட்டு கைகளையும் கால்களையும் இழந்த மக்களை ஆங்காங்கே கொண்டு சென்று உடனடியாக அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தார். ஒரு நல்ல மனிதரை, சிறந்த புனிதமான அருள் பணியாளர்களை நாங்கள் இழந்து விட்டோம் என்று அவர்கள் பின்னர் சொன்னார்கள். அன்பு மக்களை, இந்த ஒரு அருள் பணியாளர் என்று அல்ல, உலகத்தின் பல இடங்களில் ஆண்டவர் இயேசுடைய அழைத்தலை பெற்றுக்கொண்ட அருள் பணியாளர்கள் பலர் இத்தகைய அர்ப்பணமிக்க வாழ்க்கை நடத்துவதை நாம் காண்கிறோம். அங்கும் இங்குமாக ஒரு சிலர் பலவீனங்களினால் செய்கின்ற தவறுகளை இன்றைய உலகமும் சமூகமும் முன்வைத்து விமர்சிக்கிறதை தவிர, எத்தனையோ அருள் பணியாளர்கள் தங்களுடைய இடத்தையும் இல்லிடத்தையும் விட்டு நாட்டையும் உறவுகளையும் சொந்தங்களையும் துறந்து தொலைதூரங்களுக்கெல்லாம் சென்று எளிய மக்களோடு இணைந்து பணியாற்றுவது பல வேளைகளில் நம்முடைய பார்வையில் படாமல் சென்று விடலாம். ஆண்டுதோறும் இந்த மக்களுக்கு நற்செய்தியை அறிவித்து அவருடைய வாழ்வின் உயர்வுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் மேம்பாட்டுக்காகவும் கொலை செய்யப்படுகின்ற அருள் பணியாளர்கள் சில வேளைகளில் நம்முடைய பார்வையில் படாமலேயே போகலாம். ஆண்டவர் இயேசுடைய பணியை தொடர்வதனால் இன்று உலகத்தில் எத்தனையோ இடங்களில் சிறைக்கு பின்னே அகப்பட்டிருக்கின்ற நல்ல அருள் பணியாளர்கள் ஒருவேளை நம்முடைய நெஞ்சத்தையும் நெருடாமல் செல்லலாம். இன்றைய நாளில் ஆண்டவர் இயேசு தன்னுடைய குருத்துவ பணியில், பணி குருத்துவத்தில் தன்னுடைய அருள் பணியாளர்களுக்கு பங்களித்திருக்கிறார் என்பதனால் மகிழ்வுறுகிற திரு அவை இன்று அத்தகைய அருள் பணியாளர்கள் நம் நடுவே வாழ்வதைக் கண்டு பெருமிதமும் மகிழ்வும், அதே வேளையில் அத்தகைய அருள் பணியாளர்கள் உருவாவதற்கான உதவியும் செய்ய வேண்டும் எனத்தான் நாம் கடவுளை இன்று இறைஞ்சுகின்றோம். ஆண்டவர் இயேசு காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த இரவிலே தன்னுடைய உள்ளத்தில் கலக்கம் கொண்டவராய் தந்தை தன்னுடைய தந்தையிடம் செல்ல வேண்டிய நேரம் அண்மித்து விட்டது என அறிந்தவராய் தன்னுடைய சீடர்களோடு பந்தி அமர்வதைத்தான் இந்த யோவான் நற்செய்தியாளர் நம்முடைய பார்வைக்கு காட்சிப்படுத்தினார். அந்த மாலை வேளையில் அவர்களோடு அமர்ந்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு அவர்களிடமிருந்து எழுந்து முதலாவதாக ஒரு செயலின் வழியாக அவர் பாடம் சொல்ல விரும்புகிறார். அவர்கள் அனைவருமே இணைந்து வந்திருக்கிறார்கள். யூத மரபுப்படி முறைப்படி விருந்து கொண்டாடுவதற்கு முன்பாக அவர்கள் குளித்து வந்திருந்தாலும் அவர்கள் தொலைதூரத்திலிருந்து பல இடங்களிலிருந்து வருகின்ற பொழுது கால்களிலெல்லாம் தூசி படிந்திருக்கும் என்பதனால் அவர்கள் விருந்திலே அமரும் முன்பாக அந்த வீட்டில் உள்ள ஒரு அடிமையாள், இல்லை என்றால் பணியாள் வருகின்ற விருந்தினர்களுடைய கால்களை எல்லாம் கழுவது முறையாகவே இருந்தது. காலடிகளை கழுவி சுத்தம் செய்து அவர்களை விருந்துக்கு அழைத்து சென்று விருந்தோம்பல் செய்வது முறையாக இருந்தது. ஆண்டவர் இயேசு சீடர்களோடு அமர்ந்திருக்கிறார். வழியிலே சீடர்கள் வாதாடி கொண்டு வருகிறார்கள். நம்மிலே பெரியவர் யார் என்று அவர்களுக்குள்ளே வாதிடுகிறார்கள். இப்பொழுது பெரியவராக இருக்க நினைக்கின்றவர்கள் எப்படி பிறருடைய காலடிகளை கழுவுவது? இதுதான் அவர்கள் சூழ்ந்திருக்கின்ற பொழுது அவருடைய சிந்தனையாக இருந்தது.
ஆனால் ஆண்டவர் இயேசு இந்த சூழலில் தன்னை அடிமையாக்கிக் கொள்கிறார். தங்களுக்குள்ளே பெரியவர்களாக மாற வேண்டும் என நினைத்த சீடர்கள் நடுவிலே போதகரான மெசியாவான ஆண்டவர் என்று அழைக்கப்பட்ட இயேசு எழுந்து நின்று தன்னுடைய மேலுடையை அவர் அகற்றிவிட்டு அடிமையானவன் தன்னுடைய உடுப்பில் சுற்றி கொள்ளுகின்ற அந்த துண்டினை அவர் சுற்றி கொண்டு குவளையில் தண்ணீர் எடுத்து தன்னுடைய சீடர்களுடைய காலடிகளை எல்லாம் கழுவ தொடங்குகிறார். சீடர்கள் கண்டிப்பாக அதிர்ச்சி விட்டிருப்பார்கள். ஆண்டவர் போதகர் மெசியா என அழைக்கின்ற நம்முடைய குரு நம்முடைய காலடிகளை கழுவுவதா என்று ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அடைந்திருப்பார்கள். அடிமை வேலையை அவர் செய்வதா என்று நினைத்திருப்பார்கள். அது சீமோன் பேதுருவின் வாயிலிருந்து வெளிப்படுகிறது. ஆண்டவரே, நீரா என்னுடைய காலடிகளை கழுவுவது, வேண்டாம் என்று அவர் சொல்லுகின்ற பொழுதுதான் ஆண்டவர் இயேசு சொல்கிறார், அப்படியானால் உனக்கு என்னோடு பங்கில்லை. என்னுடைய உறவிலே என்னுடைய பணியிலே உனக்கு பங்கு வேண்டும் என்றால் நீ இந்த அடிமையின் வேலையை நீ புரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும், ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். என்னை போல நீயும் இத்தகைய அடிமை கோலத்திலே பணி செய்துதான் ஆக வேண்டும். அப்படி என்றால் என்னுடைய தலையிலிருந்து கழுவும் என்று சொல்லுகின்ற பேதுருவை ஆண்டவர் நிராகரிக்கிறார். காலடிகளை கழுவினால் போதும், நீ தூய்மையாக இருக்கிறாய் என்று சொல்கிறார். அன்பு மக்களே, இந்த செயலின் வழியாக தொண்டாற்றுகின்ற ஒரு பணி குருத்துவத்தினுடைய அழகை, அருமையை, தரை மட்டும் தாழ்ந்து நின்று பணி செய்வதுதான் ஆண்டவருடைய சீடர்களுக்கு அழகு என்கின்ற ஒரு பாடத்தினை தன்னுடைய சீடர்களுக்கு ஆண்டவர் கற்றுத் தருகிறார். இது முதல் பாடம். இரண்டாவது பாடமாக ஆண்டவர் வந்து தன்னுடைய சீடர்களோடு அமர்ந்து கொள்ளுகிறார். ஆண்டுதோறும் பாஸ்கா விழாவுக்கு வருகின்ற சீடர்களுக்கு ஆண்டவர் இயேசுவோடு உண்ட அனுபவம் மிகவே உண்டு. கலிலேயாவில் இருக்கின்ற பொழுதும் பாவிகளோடும் ஏழைகளோடும் எல்லா மக்களோடும் அமர்ந்து அவர் உண்டதும் அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஒருவேளை அந்த இரவு பொழுதிலே தன்னுடைய 12 சீடர்கள் என்று மட்டுமல்லாது பாவிகளும் ஏழைகளும் பெண்களும் அன்னை மரியாவும் கூட இருந்திருக்கலாம் என்று இறையியலாளர்களும் சொல்கிறார்கள். எப்படி இருப்பினும் அவர்களோடு இருக்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு அடுத்த ஒரு செயலின் வழியாக பாடத்தை கற்றுத் தருகிறார் தன்னுடைய சீடர்களுக்கு. இயல்பாக எப்பொழுதும் பாஸ்கா விருந்தில் அவர்கள் பகிர்ந்து உண்ணுகின்ற அப்பத்தை அவர் கொடுக்க தொடங்குகிறார்.
பொதுவாக யூத மக்கள் செய்வது போல அப்பத்தை கரத்தில் எடுக்கிறார். அவர்கள் செய்வது போலவே அதற்கு ஆண்டவரை நோக்கி அவர் வேண்டிக் கொண்டு ஆசி கூறுகிறார், நன்றி சொல்லுகிறார். அவர்கள் செய்வது போலவே அப்பத்தை பிடுகிறார். ஆனால் அடுத்து அவர் செய்வது இன்னொரு அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் அவர்களுக்கு ஏற்படுத்துகிறார். யூத தலைவர்களும் யூத தந்தையர்களும் குடும்ப தலைவர்கள் செய்வது போல அவர் அப்பத்தை கையில் எடுக்கும் பொழுதோ, ஆசி கூறி நன்றி சொல்லுகின்ற பொழுதோ, அதை பிட்டு தருகின்ற பொழுதோ அவர்கள் ஆச்சரியப்படவில்லை. ஆனால் தருகின்ற பொழுது அவர் சொல்லுகின்ற வார்த்தை அவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்குகிறது. இது அப்பம் அல்ல, இதை வாங்கி உண்ணுங்கள், இது என்னுடைய உடல் என்று சொல்கிறார். கிண்ணத்தையும் அவ்வாறே செய்கின்ற பொழுது இது என்னுடைய இரத்தம் என்று சொல்லுகின்ற பொழுது அவர்கள் உண்மையிலேயே அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்திருக்க வேண்டும். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இதனை என்னுடைய நினைவாக நீங்கள் செய்யுங்கள். அன்பு மக்களே, இதன் வழியாக அவர் அவர்களுக்கு இந்த அப்பத்தை பிடுகின்ற பொழுது எல்லாம், பகிர்ந்து உண்ணுகின்ற பொழுது எல்லாம், நான் உங்கள் நடுவே என்றும் உடன் இருப்பேன் என்று நற்கருணை அருள் அடையாளத்தையும் தருகின்றார். அவர்களிடமிருந்து பிரியாத நிரந்தர அன்பின் அடையாளமாக நற்கருணையை தன்னுடைய அன்பு சீடர்களுக்கு தருகின்ற அருமையான நிகழ்வும் அங்கு நடந்தேறுகிறது. இந்த இரண்டு செயல்களையும் ஆண்டவர் இயேசு செய்வதன் இறுதியிலேயே சொல்லுகின்ற வார்த்தையைத்தான் இன்றைய மைய சிந்தனையாக நாம் தேர்வு செய்திருக்கிறோம். ஆண்டவரும் போதகருமான நான் உங்களுடைய காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நான் செய்தது உங்களுக்கு விளங்கிற்றா? நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் பிறருடைய காலடிகளை கழுவ வேண்டும் என்பதற்கு நான் ஒரு முன்மாதிரியை காட்டினேன். நான் செய்தது போல நீங்களும் செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது என்னுடைய உடல், இது என்னுடைய இரத்தம், இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே அவருடைய நினைவாக செய்ய வேண்டிய இந்த இரண்டு செயல்களும், அது குருத்துவம் என்றும் அருளடையாளம் என்றாலும், நற்கருணை என்கின்ற அருளடையாளம் என்றாலும், இரண்டுமே ஆண்டவர் இயேசுடைய வாழ்வையும் அவர் ஆற்றிய பணிகளையுமே நமக்கு குறித்து காட்டி நிற்கின்றன. அவர் நினைவாக நாம் இன்று செய்ய வேண்டியது என்ன என்று கேள்வி எழுகிறது. எதனை செய்ய வேண்டும் என பணிக்கின்றார்.
அவர் நம் நடுவே வாழ்வது நினைவாக நாம் செய்ய வேண்டியது என்ன? அன்றாடம் ஆலயத்தில் ஒரு திருப்பலி நிறைவேற்றுவதும் அதை ஆனந்தமாக கண்டுகளிப்பதும் பங்கேற்பதும் மட்டுமே அவர் செய்ய சொன்னது என்று சொன்னால் நாம் குறைவாகவே அதனை புரிந்து கொள்கிறோம். அன்றாடம் ஆலயத்தில் ஒன்றல்ல, பல திருப்பலிகளை நிறைவேற்றுவதனால் ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் என்று சொன்னாலும் அது முழுமையான புரிதலை தராது. நாங்கள் கொண்டாடுகின்ற ஆண்டவர் செய்த அது அப்பத்தை பிடுகின்ற நற்கருணை பலியை ஆடம்பரமாக கொண்டாடுகிறோம், ஆயிரம் ஆயிரம் பூக்களையும் பணத்தையும் செலவிட்டு கொண்டாடுகிறோம் என்று சொன்னாலும் அந்த அர்த்தம் நிறைவு பெறுவது இல்லை. அன்புமிக்கவர்களே, இல்லை என்றால் ஆண்டுதோறும் நாங்கள் விழா எடுத்து லட்சக்கணக்கான செலவிலே நாங்கள் திருப்பலியை கொண்டாடி மகிழ்கிறோம் என்று சொன்னாலும் ஆண்டவர் இயேசு நினைவாக செய்ய சொன்னது நிறைவு பெறவில்லை என்பதுதான் அர்த்தம். இல்லை என்றால் ஆண்டவர் சொன்ன இந்த கொண்டாடுகின்ற நம்முடைய திருப்பலி என்னுடைய பெருமைக்காகவும் நான் பிறருக்கு காட்ட வேண்டும் என்று கொண்டாடுகின்ற திருப்பலிகளும் ஆண்டவருக்கு புகழ் சாற்றுவதில்லை. நூற்றுக்கணக்கான அருள் பணியாளர்களை எல்லாம் அழைத்து வந்து என்னுடைய குடும்பத்தின் பெருமைக்காக நான் திருப்பலியை கொண்டாடிவிட்டால் அவருடைய நினைவாக செய்கின்ற அந்த மகத்தான அருளடையாளம் அதுவும் அல்ல. அப்படி என்றால் அவர் தன்னுடைய நினைவாக செய்ய சொல்வது என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை செய்கின்ற பொழுதுதான் நாம் ஆலயத்தில் கொண்டாடுகின்ற இந்த அர்த்தமுள்ள திருப்பலி நம்முடைய வாழ்வை மாற்றுவதாக அமையும். ஆண்டவர் இயேசு கொண்டாடுகின்ற அவர் செய்ய சொன்ன அந்த நினைவு எல்லாம் அவருடைய வாழ்க்கையை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதுதான். அந்த வாழ்க்கை நமதாக மாற வேண்டும் என்பதுதான். அது ஆண்டவர் இயேசுடைய வாழ்வில் பிரதிபலித்த வெளிப்பட்ட மூன்று நிகழ்வாக இருக்கலாம். ஒன்று, அவர் எப்பொழுதுமே தன்னுடைய வார்த்தையினால் மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டிக் கொண்டே இருந்தார். இந்த சமூகத்தில் நிகழ்வதையெல்லாம் அவர் கேள்விக்கும் ஆய்வுக்கும் உட்படுத்தினார். இது கடவுளுடைய விருப்பமா என்ற கேள்வி எழுப்பி கொண்டு தன்னுடைய மக்களுக்கு போதித்துக் கொண்டே இருந்தார். கடவுள் உங்களுடைய தந்தை என்றால் உங்கள் நடுவே பேதங்களும் பிரிவுகளும் ஏன் என்ற கேள்வி எழுப்பினார். கடவுள் உங்களை அன்பு செய்கிறார் என்றால் நீங்கள் அன்பு செய்ய மறுப்பது ஏன்? சமாரியர் யூதன் என்றும் கிரேக்கன் யூதன் என்றும் ஆண் பெண் என்றும் வேறுபாடு கருதுவது ஏன் என்ற கேள்வி எழுப்பினார். அளவுக்கு அதிகமாக கவலைப்படுவது ஏன்? காட்டு மலர்களை பாருங்கள், வானத்து பறவைகளை பாருங்கள், கடவுள் மேல், காக்கும் கடவுள் மேல் நம்பிக்கை கொள்கின்றன அல்லவா? ஏன் செல்வத்தின் மேல் மட்டற்ற கவலை உங்களுக்கு? அது பூச்சும் துருவும் அழிக்கின்ற ஒன்று, அழியாத ஒன்றை பற்றி கவலைப்படுங்கள் என்றெல்லாம் ஆண்டவர் விழிப்புணர்வு ஊட்டிக்கொண்டே தன்னுடைய மக்களுக்கு சொல்லுகிறார். இதுதான் அவர் நினைவாக நாம் செய்ய வேண்டிய வாழ்க்கை பாடமாக இருக்க முடியும். அடுத்ததாக ஆண்டவர் இயேசு என்ன செய்கிறார்? தன்னுடைய வாழ்க்கையினால் நலப்படுத்துகின்ற பணிகளை செய்து கொண்டே செல்கிறார். தேடி வருவோருக்கு ஆறுதல், அமைதியான ஆற்றுப்படுத்துதல், அந்த மக்களுடைய தேவையில் உடன் இருத்தல், அனைவரையும் நலமாக விசாரித்தல், எல்லாரும் என்னுடைய தோழர்கள், சகோதரர் சகோதரிகள் என்ற ஒரு சமத்துவ உணர்வை அவர் எல்லா மக்களுக்கும் கொண்டு சென்று கொண்டே இருந்தார். தேடி வந்தவர் எவர் என்றாலும் அவர் மகிழ்வாக செல்வதை அவர் தன்னுடைய கருத்திலும் கவனத்திலும் கொண்டிருந்தார். நலப்படுத்துகின்ற பணியையும் நாம் இன்று ஆற்றுகின்ற பொழுது அவர் சொன்னதை அன்பு மக்களை செய்து கொண்டே இருக்கிறோம். மூன்றாவது, ஆண்டவர் இயேசு செய்தது உச்சமாக தன்னுடைய உயிரை தருகின்ற அற்புதமான பணி. இந்த உலகம் என்னுடைய உயிரினால் தான் உய்ய முடியும் என்றால், வாழ முடியும் என்றால், நண்பர் ஒருவருக்காக உயிரை தருவதை விட மேலான அன்பு எங்கும் இல்லை, யாரிடமும் இல்லை என்றால், நான் உங்களை பணியாளர் என்று சொல்லேன், என்னுடைய நண்பர்கள் தோழர்கள் என்றேன். எனவே உங்களுக்காக உயிரை தருவதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். எனவே என்னை போல செய்யுங்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்வதுதான் இந்த நற்கருணையும் குருத்துவமும் குறித்து காட்டுகின்ற சிறந்த பாடங்களாக இருக்க முடியும். இல்லை என்றால் கடமைக்காக நிறைவேற்றுகின்ற ஒரு அருளடையாள கொண்டாட்டமும் அருள் பலியும் நம்முடைய வாழ்வில் பொருளற்றதாக மாறிவிடும். ஆலயத்தில் நடக்கின்ற அந்த திருப்பலிக்கும் அது குறித்து காட்டுகின்ற ஆழ்ந்த பொருளுக்கும் பாடங்களுக்கும் எந்த தொடர்பில்லாத நம்முடைய வாழ்க்கையில் அன்பு மக்களை சென்றுவிடும். இன்று நம்மையே நாம் மீண்டும் ஒரு முறை கேட்டு பார்க்க வேண்டிய அருமையான நேரம். எப்படி ஆண்டவருடைய அருகிலிருந்து அவருடைய சீடர்கள் இந்த இரண்டு பாடங்களையும் கற்றுக்கொண்டு தங்களுடைய வாழ்வு முழுவதுமாக எல்லா இடங்களும் எடுத்து சென்றார்களோ, இந்த அனுபவத்தை நமக்கென இன்று வரைக்கும் தந்தார்களோ, அதே போன்று இந்த சமூகத்தில் புரையோடி செல்கின்ற அனைத்து தீமைகளுக்கு எதிராக, நிலவுகின்ற அநீதிகளுக்கு எதிராக விழிப்புணர்வை தொடர்ந்து தருகின்ற பணியை மேற்கொள்ளும் பொழுது ஆண்டவர் இயேசு நிறுவிய நற்கருணை நம்முடைய வாழ்வில் ஆத்மார்த்தமாகும். அவர் நமக்கென தந்த குருத்துவம் பொருள் உள்ளதாக மாறும். ஆண்டவர் செய்த அருமையான நலப்பணியை இன்று ஆற்றுகின்ற எண்ணற்ற மக்கள் அவர்களோடு நாமும் இணைந்து கொள்கின்ற பொழுது அது மருத்துவமாக இருக்கலாம், ஆற்றுப்படுத்துகின்ற பணியாக இருக்கலாம், இல்லங்களை சந்திக்கின்ற பணியாக இருக்கலாம், மக்களை ஒருங்கிணைத்து அவருடைய உயர்வுக்காக வழிகாட்டுகின்ற பணியாக இருக்கலாம். எது என்றாலும் அதை செய்கின்ற பொழுதுதான் நாம் செய்கின்ற திருப்பலி இன்னும் பொருள் உள்ளதாக மாறுகிறது. கடந்து அருள் பணியாளர் இந்த சரத்ஜீவனை போல உலகத்தில் தேவைப்படுகின்ற இடங்களில் தங்களுடைய உயிரையும் தந்து ஆண்டவர் இயேசுக்கு சான்று பகருகின்ற அற்புதமான அருள் பணியாளர்களே ஆண்டவருடைய நினைவாக இன்றும் நற்கருணையாக வாழ்ந்தும் இறந்தும் அவர் நினைவாக செய்து கொண்டிருக்கின்ற நன்மக்களாக இருக்கின்றார்கள். இந்த வரத்துக்காக ஆண்டவரிடம் வேண்டுவோம். நாம் அன்றாடம் கொண்டாடுகின்ற இந்த திருப்பலியின் ஆழ்ந்த பொருளை நாம் புரிந்து கொண்டு அது காட்டுகின்ற பாடங்களை நம்முடைய வாழ்வில் ஆண்டவர் இயேசுவை போல இன்றும் தொடர முற்படுவோம். அவரை பின்தொடர்ந்து அவரிடமிருந்து அமர்ந்து கற்றுக்கொண்ட மனம் திறந்து உரையாடிய அந்த அன்பு சீடர்களைப் போல இந்த இரவிலே ஆண்டவர் இயேசு நம்முடன் பேசுவதை, நமக்கு கற்றுத் தருகின்ற அருமையான இந்த பாடங்களை நம்முடைய வாழ்வுக்கென ஏந்தி செல்வோம். அவருடைய நினைவாக என்றுமே செய்வதற்கு நாம் வாழ்வில் முற்படுவோம். ஆமென்.